இப்போ பிரதானமாக ஐஎம்எஃபினுடைய உலக வங்கியினுடைய நிர்பந்தங்களுக்கு அவர்கள் ஏற்கனவே சொன்ன நிபந்தனைகளுக்கு இவர்களும் கட்டுப்பட்டு இயங்குகிறார்கள், ரணிலுடைய முன்னெடுப்பை தான் இவர்களும் செய்கிறார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. சகல ஒப்பந்தங்களையும் சர்வதேச ஒப்பந்தங்களையும் ரத்து செய்வோம். ஏன்னா இந்த கடன் என்ற பேரில் அல்லது அவர்கள் செய்கிற நிப நிபந்தனைகளின் அடிப்படையில் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் உண்மையில் எங்களோட வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கானவையாக இருக்கிற ஒன்று. உள்ளூர் கொள்ளைக்காரர்கள், அரசியல் கொள்ளைக்காரர்கள் அதோடு கூட்டி சேர்ந்துதான் அது நடந்தது. ஆகவே அதை முற்றாக இல்லாமல் ஆக்குவோம் என்று அவர்கள் ஜேவிபி பிரச்சாரப்படுத்தியது. நாங்கள் படித்த சர்டிஃபிகேட்டுக்கு தொழில் தான் என்று அரசாங்கத்தை கேட்கிற நிலையில தான் சமூகங்கள் இருக்குது. பொதுவாக உலகம் முழுவதிலையும் கூட இந்த நிலவரம் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் கூடவே இருக்குது. ஏன்னா ஒரு வகையில் இப்போ இந்தியாவில் கூட இந்த அளவுக்கு இந்த வடிவத்தில் அங்கே இல்லை. ஏன்னால் ஓரளவுக்கு அங்கே அவர்களே தொழில்துறைகளுக்குள்ளே போகக்கூடிய கல்வி அங்கே இருக்குது. எங்களுடைய கல்வி இன்று இப்போ வரைக்கும் ஒயிட் கொலர், நான் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தோண்டு உத்தியோகம் கிடைச்சால் போதும், போய் சைன் பண்ணினா போதும். கனடா தான் எங்களோட ஈழத்தமிழர்கள் முழு அளவில் நம்பிக்கை வைத்து செயற்படுகிற களம். ஐந்து வருடங்களுக்கு முதல் இருந்த இந்த தமிழ் இலக்கிய செயற்பாடுகள் என்ற அந்த ஆர்வம் என்றது இப்போ குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவோம்.
ஹாய், வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு கலந்துரையாடலை பற்றின ஒரு வீடியோ தான். இந்த கலந்துரையாடலை யாரோட மேற்கொள்ள போகிறோம்டா, கலாநிதி நடேசன் ரவீந்திரன் என்ற ஒரு நபருடன் தான் மேற்கொள்ள போகிறோம். இவர் வந்து ஒரு இலக்கியவாதி, நிறைய புக்ஸ் எல்லாம் ரைட் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு கம்யூனிஸ்ட். இவருடன் தான் இந்த கலந்துரையாடலை மேற்கொள்ள போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் ஒன்றை இதில் சொல்ல முடியுமா?
நான் நடேசன் ரவீந்திரன், காலையடி பண்டத்தரிப்பு என்னுடைய பிறந்த ஊருக்கான விலாசம். அங்கே நாங்கள் காலையடி மறுமலர்ச்சி மன்றம் என்று ஒரு கிராமத்துக்கான ஒரு அமைப்பு கூடால இயங்கி அதை அந்த இயங்குகிற காலத்தில் அல்லது நான் உயர்தர வகுப்பு படிக்கிற முடிகிற காலங்களில் எனக்கு மார்க்சியம் பற்றின பரிச்சயம் ஏற்பட்ட நிலையில் முதல்ல இலக்கிய நாட்டத்தோட என்னுடைய ஆர்வங்கள் தொடங்கி இருந்தாலும் அந்த இலக்கியம் மட்டுமே, இலக்கியத்தினூடாலே நாங்கள் சமூகத்தை ஒரு நல்ல நிலைக்கு மாற்றணும் என்று ஆர்வப்பட்டு தான் நல்லது மன்றத்தில் இயங்கினதும் ஒரு உயர்ந்த பண்பாட்டு விருத்திக்கு வரணும் என்ற நோக்கம். ஆனால் அந்த இலக்கியத்தினூடால அல்லது மன்றத்தினுடைய எல்லா பண்பாட்டு கலாச்சார செயற்பாடுகள் மூலம் மட்டுமே சமூகத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியாத அடிப்படையான விஷயம் ஒரு சரியான அரசியல் பொருளாதார அமைப்பு இல்லாமல் நாங்கள் விரும்புகிற ஒரு பண்பாட்டு விருத்தியை ஏற்படுத்த முடியாது என்று தெரிஞ்ச பிறகு மார்க்சியம் பற்றி படித்து, அதுக்கு பிறகு மார்க்சிய நிலப்பட்ட அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட நிலை.
நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட், மற்றது ஒரு கல்வியலாளரும் கூட. இப்பொழுது புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கிற அனுர அரசும் வந்து இடதுசாரி கொள்கையை பின்பற்றுகின்ற ஒரு கட்சி. ஆகவே இப்பொழுது புதிதாக ஆட்சிக்கு வந்த அனுர கட்சியானது கல்வித்துறைக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மற்றது கல்வித்துறையிலே ஏதாவது புதிய மாற்றங்களை கொண்டு வருமா? இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
பொதுவாக ஒரு அடிப்படை கோட்பாடு ஏற்கனவே இருக்கிறது தவறு என்ற புரிதலோடு ஒரு புதிய அமைப்பு வரைக்குள்ள வர போது அவர்கள் தங்களுடைய தாங்கள் எந்த சம பொருளாதார கட்டமைப்பு இருக்கணும் என்று நினைப்பார்களோ அதற்குரிய கல்வி முறையை ஏற்படுத்துறதுன்றது தான். அது இந்த அரசாங்கம் தான் செய்கிறதுன்றது இல்லை, ஏற்கனவே இருந்த ஒவ்வொரு அரசாங்கங்கள் கூட செய்த ஒரு விஷயம். உதாரணத்துக்கு எழுபதாம் ஆண்டுகளில் எழுபதாம் ஆண்டு அதிகாரத்துக்கு வந்ததும் ஒரு இடதுசாரி கூட்டு அரசாங்கம். ஆனால் அதுக்கு தலைமை தாங்கினது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. அது ஒரு முழுமையான இடதுசாரி கட்சி என்றது இல்லை. அது ஒரு வகையில் சிங்கள தேசியம், சிங்கள தேசியத்துக்குரிய ஒரு கட்சி. ஆனால் அதனோட ஒன்றுபட்டிருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி, சம சமாஜ கட்சி என்ற ரெண்டும் மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்ட அமைப்புகள். அந்த வகையில் அது ஒரு இடதுசாரி குணாம்சத்தோடு வந்தபோது ஏற்கனவே இருந்த கல்வி முறைக்கு மாறாக புதிய பாதை, கல்வியின் புதிய பாதை என்று ஒன்று அவர்கள் உருவாக்கினார்கள். இலங்கையில் உருவாக்கப்பட்ட இலங்கையினுடைய சமூக பொருளாதார இலங்கையினுடைய வளம் சார்ந்து பௌதிக வளம், மனித வளம், எல்லா வளங்களும் ஒன்று குவிக்கப்பட்டு எப்படி ஒரு வளமான நாடாக இலங்கையை கட்டியெழுப்பலாம் என்றதுக்கான முதலாவது கல்விக் கொள்கையாக அது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு வந்த அரசாங்கத்துக்கு அந்த அரசாங்கத்தினுடைய திறந்த பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கல்விக் கொள்கையை தேவைப்பட்டது. அவர்கள் அதை முன்வைத்தார்கள். அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அதே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைமையில் இடதுசாரி கட்சிகளும் இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்காவுடைய ஒரு அரசாங்கம் வந்தது. அவர்களும் அமைப்பு ரீதியான பல மாற்றங்களை செய்கிறதாக சொன்னாலும் கூட அடிப்படையான மாற்றத்துக்குள்ளே அவர்கள் போகவில்லை. அந்த அடிப்படையான மாற்றம் என்னென்றால் இந்த திறந்த பொருளாதாரம், அந்த திறந்த பொருளாதாரத்துக்கான ஒரு அரசியல் வடிவமாக சொல்லப்படுறது உலகமயமாதல். உலகம் முழுவதும் திறந்த பொருளாதாரத்துக்குரிய எல்லா நாடுகளும் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் சுதந்திரமாக தலையிட முடியும், ஈடுபட முடியும் என்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று தான் அந்த உலகமயம் என்றது. எழுபதாம் ஆண்டுகளில் இருந்தது சுயசார்பு பொருளாதாரம். அதுக்குள்ள கட்டுப்பாடுகள் நிறையவே இருந்தது, வெளியார் அதிகம் தலையிட முடியாது. ஆனால் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு அதிகாரத்துக்கு சு சுதந்திர கட்சி வருகிற போது அல்லது இடதுசாரி கூட்டணி அதிகாரத்துக்கு வருகிற போது எழுபதுகளில் செய்த மாதிரியான ஒரு மாற்றத்தை அவர்களால் செய்ய முடியல. அப்போ அதுக்கு சந்திரியா சொன்னது மனித முகமுள்ள உலகமயமாதல். அப்போ உலகமயமாதலுடைய அடிப்படை தகர்க்கப்பட இல்லை. அதாவது எங்களுடைய வளத்தை நாங்கள் முழு அளவில் கண்டறிந்து அதற்கான ஒரு கல்விக் கொள்கை என்றது தொண்ணூற்றி நாலில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டாலும் அடிப்படை மாற்றமாக அது இருக்க இல்லை. பல மாற்றங்களுக்கான முயற்சிகள் செய்யப்பட்டது, ஆனால் அவை தோல்வியடைந்த விஷயங்களாக இருந்தது. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் இவர்கள் அடியந்தமான மாற்றத்துக்கான அரசியல் பொருளாதார கோட்பாடுகளோடு தான் தொடங்கு தொடக்கம் அவர்களுடையது அப்படி இருந்தது. ஆனால் இப்போ அதிகாரத்துக்கு வந்து ரெண்டு மூணு மாதங்கள் சென்ற நிலையில் கூட அவர்கள் சொன்ன பல விடயங்களை செயற்படுத்த முடியலை என்கிற விமர்சனங்கள் கடுமையாக முன்வைக்கப்படுது. அப்போ இந்த சூழலில் தான் அவர்கள் கல்வி அமைப்பின் மாற்றத்தையும் செய்ய வேண்டியவர்களாக வருகிறார்கள். இப்போ பிரதானமாக ஐஎம்எஃபினுடைய உலக வங்கியினுடைய நிர்பந்தங்களுக்கு அவர்கள் ஏற்கனவே சொன்ன நிபந்தனைகளுக்கு இவர்களும் கட்டுப்பட்டு இயங்குகிறார்கள், ரணிலுடைய முன்னெடுப்பைத்தான் இவர்களும் செய்கிறார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால் அது ஏற்கனவே செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள், அந்த ஒப்பந்தங்களை இவர்களுக்கு இல்லாமலாக்குகிற பலம் இல்லை. அதுதான் மிக பிரதானம். என்றால் ஜேவிபி என்ற கட்சி முன்னர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பிரச்சாரங்கள் வந்து நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் சகல ஒப்பந்தங்களையும் சர்வதேச ஒப்பந்தங்களையும் ரத்து செய்வோம். ஏன்னா இந்த கடன் என்ற பேரில் அல்லது அவர்கள் செய்கிற நிப நிபந்தனைகளின் அடிப்படையில் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் உண்மையில் எங்களோட வளங்களை கொள்ளை அடிக்கிறதுக்கானவையாக இருக்கிற ஒன்று. உள்ளூர் கொள்ளைக்காரர்கள், அரசியல் கொள்ளைக்காரர்கள் அதோடு கூட்டி சேர்ந்துதான் அது நடந்தது. ஆகவே அதை முற்றாக இல்லாமல் ஆக்குவோம் என்று அவர்கள் ஜேவிபி பிரச்சாரப்படுத்தியது. ஆனால் இன்றைக்கு அதிகாரத்துக்கு வந்திருக்கிறது ஜேவிபியினுடைய தலைமையில் இருக்கிற தேசிய மக்கள் சக்தி. இதில் வந்து பல அமைப்புகளும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ ஜேவிபி தான் முன்வைத்திருக்கக்கூடிய உண்மையில் அது சாத்தியம் இல்லாத உடன், அதாவது இந்த முறையில் அதை செய்ய முடியாது. அது இன்னொரு வெகுஜனங்கள் அணி திரட்டப்பட்டு அவர்களை அரசியல் போதம் செய்யப்பட்டு அவர்கள் செய்கிற ஆர்ப்பாட்டங்களுக்கு ஊடால வரக்கூடிய ஒரு வெகுஜன எழுச்சியோடு வரக்கூடிய ஒரு அரசாங்கம் என்றால் அதை செய்யலாம். என்றால் அதுக்கு பிறகு ஐஎம்எஃப்ஓ அல்லது ஏகாதிபத்திய நாடுகள் செய்கிற திணிப்புக்கு எதிராக மக்கள் க தாங்குவார்கள் அல்லது அதுக்கு எதிராக மக்கள் போராடுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிற போது அவர்களால் தலையிட முடியாமல் இருக்கும். ஆனால் இப்போ அது இல்லை. இது தேர்தல் மூலம் பெற்ற வெற்றி. அப்போ அந்த வகையில் கல்விக் கொள்கையில் இவர்கள் சொல்கிற மாற்றங்கள் கூட அடிப்படையான மாற்றங்களுக்கு முயற்சிக்கிறார்கள். நிறைய சிக்கல்களின் ஊடால தான் நடைமுறைப்படுத்த வேண்டி வரும். அப்போ இது ரெண்டும் இணைக்கப்படணும். மக்கள் எழுச்சி ஊட்டப்படணும், மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படணும். இந்த மாற்றங்கள் அவசியம் என்றது மக்கள் புரிந்து கொள்ள வேணும். அது கூடால தான் மாற்றத்தை செய்யலாம். வெறும் மேலே இருந்து சட்டங்கள் போட்டு இப்போ உதாரணத்துக்கு ஐந்தாம் வகுப்பு புலமை பரிசில் பரீட்சை பரீட்சையை நிப்பாட்டுன்ற கூட இது முன்னரும் முயற்சிக்கப்பட்டு கைவிடப்பட்ட விஷயங்கள். ஆனால் அதுக்கான என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறது என்றதில் இவர்கள் இன்னும் அதுக்கான இட முயற்சியில் இறங்க இல்லை என்றதுதான் உண்மை. விரும்புகிறார்கள், ஆனால் அந்த முயற்சியில் இன்னும் போதிய அளவுக்கு பலத்தோடு இறங்கவில்லை.
அடுத்து நீங்கள் ஒரு கலாநிதி படிப்பு, அதாவது பிஹெச்டியை முடித்த ஒரு கிராஜுவேட்ஸ், உங்களிடம் இந்த கேள்வியை கட்டாயம் கேட்க வேண்டும். என்னென்றா, அதாவது சமீபத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. என்னென்றா, பல்கலைக்கழகத்திலே பாஸ் அவுட் ஆகி நீண்ட வருடங்களாக அரச வேலை கிடைக்கவில்லை என்று இப்பொழுது அமைந்துள்ள புதிய அரசாங்கத்திடம் வேலை வாய்ப்புகளை கோரி ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. அப்போராட்டம் வந்து சரியானதா அல்லது அது தேவையற்றதா, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியுமா?
இல்லை, என்ன பிரச்சனை என்றால் இது ஒரு எழுபதாம் ஆண்டில் எழுபத்தி ஓராம் ஆண்டு நான் சொன்ன அந்த ஒரு புதிய பாதை கல்வியில் கொண்டு வரப்பட்டு செய்யப்படுற மாற்றம் சொல்லப்படுற நேரத்திலேயே ஒரு வருஷத்தில் எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த ஜேவிபியினுடைய கிளர்ச்சி, ஏப்ரல் கிளர்ச்சி என்றது நடந்தது. பல்லாயிர ஆயிரக்கணக்கான பட்டதாரிகள் அல்லது மாணவர்கள், முழுக்க முழுக்க ஒரு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்காரர்கள்லாம் அந்த போராட்டத்தினுடைய சக்தியாக இருந்தார்கள். மாணவர் போராட்டங்கள்லாம் ஒரு வகையில் பதினாறாயிரம் பேர் கொல்லப்பட்டன்றது ஒரு கணக்காக சொல்லப்படுகிறது. இல்லை அதை விட கூட குறைன்ற கணக்குகள் இருந்தாலும் பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்ட ஒரு கிளர்ச்சியாக இருந்தது. அப்போ அதிலே பார்க்கப்பட்டது ஏன் இது என்ன நடந்தது என்றால், ஒன்று அந்த சிங்கள மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது, ரெண்டாவது படித்தவர்களுக்கு அதற்குரிய வேலைகள் கிடைக்கவில்லை என்று. அப்போ ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னரே இந்த பிரச்சனை இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொந்தளித்த ஒரு பிரச்சனை. உலகம் முழுவதிலே அறுபத்தெட்டாம் ஆண்டுகளில் பிரான்சில் எல்லாம் மாணவர் போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. அதாவது இந்த கல்வியின் ஊடால வந்திருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறைக்கு அதற்குரிய வேலை வாய்ப்பை வழங்கக்கூடியதாக உலக நாடுகள் எதுவுமே இல்லாமல் இருந்த சூழல் என்றதுதான் இருக்குது. இது அந்த நேரத்திலே எழுபதாம் ஆண்டுகளில் செய்யப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையே அதுக்கான கல்வி தொடர்பான ஆய்வு செய்த போது ஒன்று எல்லாருக்குமான கல்வி ஏற்படுத்தப்படணும், ரெண்டாவது தொழில்துறைக்கான வழிகாட்டலோடு இணைந்ததாக தொழில்துறைக்குரியதான இணைப்போடு அந்த கல்வி ஏற்படுத்தப்பட வேண்டும் போன்ற கருத்துகள் சொல்லப்பட்டன. ஆனால் பிறகு தொண்ணூறாம் ஆண்டுகளினுடைய முடிவு கட்டங்களில் இன்னொரு எல்லா நாடுகளினுடைய கல்வியாளர்களை வைத்து செய்யப்பட்ட ஆய்வில் கூட அந்த எழுபதாம் ஆண்டுகளில் அதாவது உலகம் முழுவதும் கல்வி சார்ந்து மாணவர்கள் போராட்டங்கள் நடந்தது. அப்போ அதை மாற்றணுமாக இருந்தால் கல்வி முறையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேணும் என்று செய்யப்பட்ட மாற்றங்கள் கூட வெற்றி பெறவில்லை என்றது தொண்ணூறாம் ஆண்டுகளில் புதிய மிலேனியம் புதிய மிலேனியத்துக்கான கல்வி எப்படி இருக்கணும் என்று சொன்ன போதும் கூட அதே பிரச்சனை தான் இருந்தது. ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள், கல்வி வந்து வெறுமனே ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து போட்டு ஒரு தொழில்துறைக்கு போகிறதாக இருக்கக்கூடாது, வாழ்வதற்கான கல்வி, நாங்கள் இந்த சமூகத்தில் எவ்வாறு வாழ்வது என்றது, ரெண்டாவது செயற்படுவதற்கான கல்வி. இந்த கல்வியை பெற்று தானே செயற்பாட்டில் இறங்கக்கூடிய சுய தொழில் சார்ந்து இயங்கக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய, அது தொழில் வல்லமை சார்ந்தும் வரலாம், மனப்பாங்கு சார்ந்து வரலாம், எவ்வாறு அந்த வாழக்கற்றலின் ஊடால சமூகத்தோடு ஊடாடி அந்த விஷயங்களை செய்வதாக இருக்க வேணும் என்ற விடயங்கள்லாம் பேசப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகும் கூட இப்போ இருபது வருடங்கள் கடக்குது, கடந்து விட்டோம், இருபத்தஞ்சி வருடம். ஆனால் இப்போதும் கூட நாங்கள் படித்த சர்டிஃபிகேட்டுக்கு தொழில் தான் என்று அரசாங்கத்தை கேட்கிற நிலையில தான் சமூகங்கள் இருக்குது. பொதுவாக உலகம் முழுவதிலையும் கூட இந்த நிலவரம் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் கூடவே இருக்குது. ஏன்னா ஒரு வகையில் இப்போ இந்தியாவில் கூட இந்த அளவுக்கு இந்த வடிவத்தில் அங்கே இல்லை. என்றால் ஓரளவுக்கு அங்கே அவர்களே தொழில்துறைகளுக்குள்ளே போகக்கூடிய கல்வி அங்கே இருக்குது. எங்களுடைய கல்வி இன்று இப்போ வரைக்கும் ஒயிட் கொலர், நான் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தோண்டு உத்தியோகம் கிடைச்சால் போதும், போய் சைன் பண்ணினா போதும், விரலை கொடுத்து நான் வந்துவிட்டேன் என்று காட்டினா போதும், அதுக்கு பிறகு வேலை செய்கிறதுக்கு தேவையில்லை என்ற அந்த உத்தியோகம் வேணும் என்று நினைக்கிற ஒரு மனப்பாங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அது ஒரு ஒரு பக்கத்தில் அது அந்த மனப்பாங்கு மாற்றத்துக்குரியதாக கல்வி கொண்டு வரப்படணும். ரெண்டாவது அந்த ஆற்றலை விருத்தி செய்யக்கூடிய தொழிற்திறன் சார்ந்து கல்வி இணைக்கப்படணும். மூன்றாவது சுயமாக தானே சிந்தித்து வாழ கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில். அப்போ இந்த விஷயங்கள் மனப்பாங்கு மாற்றப்படணும், தொழிற்திறன் சார்ந்து சுயமாக இயங்குறதுக்கான மனப்பாங்குக்குள்ளே வரணும், திறன் திறன் பெறணும், சேர்ந்து வாழ்வதற்கான சமூக ஊடாட்டம் பெறக்கூடியதாக இருக்கணும். ஆகவே வெறுமனே அரசாங்கத்திடம் இருந்து எங்களுக்கு உத்தியோகம் தான் என்று கேட்கிறதுன்றது, அரசாங்கம்ன்றது தொழிற்கூடம் நடத்துறது இல்லை தொழிலாளத்துக்கு. ஆக அந்த வகையில் அது இதில் தவறு இருக்குது. இதான் நம்ம போராடினவர்களுடைய தவறு அல்ல, சமூக முறையினுடைய தவறு. அதை மாற்றுறதுக்கானதாக கல்வி அமைக்கப்பட இல்லை. அதுக்கான முயற்சியை தான் இந்த அரசாங்கம் முன்னெடுக்குது. ஓரளவுக்கு முயற்சிக்கிறார்கள், வெற்றி பெற முடியும். அது நான் முதல் சொன்ன மாதிரி மக்கள் மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு, ஒரு பிரச்சனை வரைக்குள்ள களத்தில் இறங்கக்கூடிய ஆற்றல், இவை எல்லாம் அர அந்த அமைப்பு, அரசாங்கம், இதெல்லாம் வகையில் இணைக்கப்பட்டு செயற்படுற போதுதான் இவற்றை செய்யக்கூடியதாக வரும். ஏன்னால் இப்போ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்கள் ஏற்கனவே பழகி வந்த தடத்தில் தான் இயங்குறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அவர்களை முதல் மாற்றணும். பழைய மு பழைய முறையில் இயங்க முடியாது. அதுக்கு முயற்சிக்கிறார்கள். அதுக்கான பல விஷயங்கள் செய்யப்படுது. அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் பற்றி இப்போ நேற்று கூட எங்களுடைய மன்றத்தில் அது பற்றி கலாச்சார அமைச்சர் வந்திருந்தவர். இன்றைக்கு பொங்கல் விழாவுக்காக தெல்லிப்பளையில் நடக்கிற பொங்கல் விழாவுக்கு வந்த இடத்துல மன்றத்தில் ஒரு இலக்கியவாதிகளோடு ஒரு கலந்துரையாடல் நடந்தது. அதில் அந்த இந்த விஷயங்களை சொன்னார்கள். இந்த கல்வி விருத்திக்கும் எழுத்தாளர்கள் பண்பாட்டு விருத்திக்கு செய்யக்கூடிய செயற்பாட்டுக்கும் நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படுது. அது எப்படி நாங்கள் பரவலாக்கி மக்களுக்கு செய்யக்கூடிய, கடந்த காலத்தில் அது ஊழல்வாதிகளுக்கு போகிற பெரும்பாதி ஊழல்வாதிகளுக்கு போய் மிக குறைந்த தொகை தான் செயற்பாட்டுக்குரியதாக வந்தது. இனி அது முழு அளவில் பயன்படுறதுக்கு அப்படி படைப்பாளிகள், எழுத்தாளர்கள் பங்களிக்க முடியும் என்றது. அதனுடைய நீடிப்புத்தான் பாடசாலைகளில் ஏற்படுத்தப்படுகிற மாற்றங்கள். உதாரணத்துக்கு இந்த ஐந்தாம் வகுப்பு புலமை பரிசில் நிறுத்துறதுன்றதே வெறுமனே சட்டம் போட்டு நிறுத்த முடியாது. ஏன்னால் அதில் வருமானம் பெற்ற டியூஷன் நடத்துகிறவர்கள் போராட்டத்துக்கு ஆட்களை தயாரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் அதில் படிக்கிறதில்ல தான் பிள்ளை ஏதோ படிக்குதுன்னு நினைக்கிறார்கள். கல்வி என்பது அது அல்ல என்றதை முதல் பெற்றோர்களுக்கு புரிய வைக்கிற இயக்கங்கள் இது. இதெல்லாம் ஒரு பண்பாட்டு இயக்கங்களாக செய்யப்படவும். மக்களுடைய கடந்து வந்த நாங்கள் படித்த முறைகளில் இருந்த பிள்ளைகளை விளங்க வச்சு இது மாற்றப்படுறது ஏன் அவசியம் என்றதை பெற்றோர்களை ஒரு பகுதி பெற்றோர்கள் கேட்கிறார்கள். ஆனால் போராட்டம் நடத்துகிற பெற்றோர்களும் வருவார்கள், இல்லை எங்களோட பிள்ளை இதை வச்சு தான் படித்தது, ஆகவே நிறுத்தக்கூடாது என்றால் இந்த தனியார் கல்வி வருமானம் பெறுகிறவர்கள் அதை தூண்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இவற்றை இணைத்து இந்த இதை மாற்றக்கூடிய செயற்பாடு பண்பாட்டு இயக்கம் என்றது கட்டி வளர்க்கப்பட வேணும்.
நீங்கள் ஒரு இலக்கியவியலாளர் என்பதால் இந்த கேள்வியை உங்களிடம் கேட்கின்றேன். நீங்கள் வந்து கனடா போன்ற பல புலம்பெயர் நாடுகளுக்கு சென்று பல இலக்கிய நிகழ்வுகள், புத்தக வெளியீட்டு நிகழ்வுகள் என்று பல நிகழ்வுகளிலே பங்கு பெற்றிருக்கிறீர்கள். புலம்பெயர் தமிழ் மக்கள் தமிழ் மற்றும் இலக்கியம் மீது ஈடுபாடு காட்டுகிறார்களா? இனி வருகின்ற புதிய தலைமுறை வந்து தமிழ் மற்றும் இலக்கியங்கள் மீது எவ்வாறான ஈடுபாடுகளை காட்டுகின்றன? அது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியுமா?
இப்போ நான் அண்மையில் கனடாவுக்கு போன நேரத்தில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு கனடாவுக்கு போனான். அதுக்கு முதல்ல அமெரிக்காவுக்கு போன நேரங்களில் கனடாவுக்கு போக முடியல. அமெரிக்காவுடைய நிலைமை வித்தியாசமானது, இன்னொரு வகையானது. கனடா தான் எங்களோட ஈழத்தமிழர்கள் முழு அளவில் நம்பிக்கை வைத்து செயற்படுகிற களம். ஐந்து வருடங்களுக்கு முதல் இருந்த இந்த தமிழ் இலக்கிய செயற்பாடுகள் என்ற அந்த ஆர்வம் என்றது இப்போ குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏனென்றால் பொருளாதார நெருக்கடி கடுமையாக இரு ஆயிருக்கு. இப்போ நாலஞ்சு வருஷமாக ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற இந்த ஏகாதிபத்திய நலனை பெற்றுக்கொண்டிருந்திருக்கக்கூடிய நாடுகள் வந்து இப்போது நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அந்த காரணத்தினால மிக கடினமான உழைப்பை செலுத்தித்தான் இப்போ புதிதாக ஏற்படுத்தப்பட்ட வரிகளில் இருந்து நிவாரணம் அந்த வரியை கட்டுறதுக்காக அவர்கள் மிக அதிக அளவில் உழைக்க வேண்டி இருக்குது. அப்போ ஐந்து வருஷத்துக்கு முதல் ஒரு இலக்கிய கூட்டம் என்று சொன்னால் வருகிற பல பேர் இப்போது நடந்த கூட்டங்களுக்கு வேற இல்லை. ஒரு நாலு கூட்டத்துக்கு நான் போய்க்குள்ள ஒவ்வொரு புது ஆக்கள் வாரதாக தான் இந்த பழைய ஆக்களில் எல்லாரும் எல்லா கூட்டத்துக்கும் முன்னர் வருவார், இப்போ இல்லை. ஏன் வரையில்லைன்னு வார நேரம் அவர்கள் சொல்கிற ஒரு கருத்து இதாக இருந்தது. ஏன்னால் இப்போ இருக்கிற அந்த வரி முறை வந்து எங்களை கடுமையாக புளிஞ்சு எடுக்குது. அதனால் இப்போ முன்னர் மாதிரி இப்போ எல்லா விடயங்களுக்கும் வர முடியலைன்ட்டு அது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் இன்னும் இப்போ ஓரளவுக்கு உயர் தொழில்களில் இருக்கக்கூடிய பொருளாதார வளம் உள்ள பல பேர் எழுத்தாளர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் நடத்துகிற சில புத்தக வெளியீடுகள் போன்ற விஷயங்களுக்கு போனால் அந்த புத்தக வெளியீட்டில் மாணவர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முந்தி நாடகம் என்றால் நாடகத்துக்கு தனியாக நிகழ்ச்சி நடக்கும், நாடகம் மட்டுமே நடக்கும். அப்படி ஒரு நாடகத்துக்கு பல நூற்றுக்கணக்கானவர்கள் வருவார்கள், அரங்கம் முழுவதும் நிறையிற அளவுக்கு வருவார்கள். இப்போ நாடகத்துக்கு தனியாக நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை செய்ய முடியாது, அந்த அளவுக்கு பார்வையாளர்கள் வாரது இல்லாமல் போயிருக்கு. அப்போ அது ஒரு ப ஒரு பக்கம் வட் வற்றி போகுது. அந்த எங்களுக்கான பண்பாட்டு வாய்ப்புன்றது இழக்கப்படுது. அதை எப்படி நிவர்த்தி செய்கிறார்கள்னா இந்த நிகழ்ச்சிகளில் அந்த விடயங்களை கொண்டு வந்து இணைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியும் பெண்கள் கல்லூரியும் இணைந்து நடத்தின பாடசாலை பழைய மாணவர்கள் நடத்தின ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தன. ஆறு மணித்தியாலத்துக்கு மேலே ஆறு மணித்தியாலத்துக்கு மேலே அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஒரு நிகழ்ச்சிக்கு ரெண்டு மூன்று மணி நேரத்துக்கு மேலே இருக்கிறதுன்றதே கஷ்டமானது. ஏன் இப்படி ஆறு மணித்தியாலத்துக்கு மேலே ஒரு நிகழ்ச்சியை செய்கிறார்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய சொன்ன விஷயம் என்னென்றால், நிகழ்ச்சியை முன்னர் மாதிரி அடிக்கடி செய்ய முடியாது. அப்போ அடிக்கடி முன்னர் செய்கிற மாதிரி செய்ய முடிஞ்சால் ரெண்டு மூணு மணித்தியாலத்தில் நாடகம்னா நாடகம் பிரதானப்பட்டு
இந்த நிகழ்வு வந்து கனடாவில் நடந்தது.
கனடாவில்.
ஆ
ஆனால் இந்த ஆறு மணித்தியாலம் ஏன் எடுக்குதுன்னா அந்த ஒரு நாளிலேயே எல்லா நிகழ்ச்சியையும் போடணும் என்று முடிவெடுக்கிறார்கள். இப்போ நாங்கள் போனதே நாடகத்துக்காக. ஆனால் அந்த நாடகம் ஆறு மணித்தியாலத்துக்கு பிறகு ஆறரை மணித்தியாலம் வரை பிறகு ஆறரை மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் வீட்டுக்கு போகலாம். ஆறு மணித்தியாலம் வரைக்கும் மற்ற நிகழ்ச்சிகள் நடக்குது. அதுக்கு பிறகுதான் இந்த நாடகம். அப்போ தான் அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள். முன்னம் நாடகம் தனியவே, அது நான் முன்னம் தனியாக நாடகம் பார்த்துருக்கிறேன், செய்ய முடிஞ்சது, இப்போ முடியாது. ஆகவே நாடகம் செய்கிறவர்கள் இவ்வாறு நிகழ்ச்சி நடத்துகிறவர்களை அண்டி இருக்க வேண்டியிருக்கு. அவர்களை வந்து கேட்கிற போது அவர்கள் கடைசியில் தான் கொண்டு போய் நாடகத்தை போடுவாங்க.
அந்த மற்ற நிகழ்ச்சிகள் என்று சொல்றீங்க, அதுக்கு ஒரு உதாரணம் கொஞ்சம் சொல்லலாமா?
மற்ற நிகழ்ச்சிகளில் உண்மையில் நீங்கள் கேட்ட அந்த முதல் விஷயத்துக்கான விடயம் இருக்குது. நிறைய மாணவர்கள் நடனங்கள், பாடல்கள், தமிழ் பாடல்கள் பாடுகிறார்கள், தமிழ் பேச்சுகள் பேசுகிறார்கள், நடனங்கள் மிக பயிற்சி என்றது மிக உச்சமான விஷயம் அது எல்லாமே மிக நல்லா இருந்தது. ஆறு மணித்தியாலமாக இருந்தாலும் அது முழுவதையும் பார்க்கக்கூடிய வகையில், ரசிக்கக்கூடிய வகையில் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கு. அப்போ அந்த வகையில் முழு பயிற்சியோடையும் அந்த மாணவர்கள் ஆர்வத்தோட பங்கு பெற்றுன்றதும் இருக்குது. இப்போ நான் ஒரு முதலாவது புத்தக வெளியீட்டுக்கு போன நேரத்தில் வி என் மதியழகன் எங்களுடைய ஊடகவியலாளர், அவர் இங்கே உயர் பதவியில் இருந்த ஒரு ஒருவர். அப்போ அங்கே முதல் நாள் இப்படி மாணவர்கள் எல்லாம் மாணவர்கள் பேசுகிறார், சில பேர் எழுதி வச்சு வாசிக்கிறது இருக்கும். அதில் அநேக மாணவர்கள் ஆங்கிலத்தில் எழுத்து வடிவம் ஆங்கிலம், தமிழ் தான், தமிழை ஆங்கில லிபியில் எழுதி தமிழில் பேசுகிறாங்க.
நாங்கள் மெசேஜ் அதுகள் டைப் பண்ணுற மாதிரி ஆங்கிலத்தை.
ஓ அதே. ஆனால் ஒரு மாணவர், அவர் ஒரு மாணவரை சொன்ன இந்த மாணவர் தமிழிலேயே எழுதி வாசித்திருந்தார் என்று. அப்போ அதை ஒரு சிறப்பு அம்சமாக சொல்கிற வகையில் தான் தமிழில் எழுதி வாசித்தார். உயர்தர வகுப்புகள் படிக்கிற மாணவர்கள் தமிழில் எழுதி அதை வாசித்தால் அது ஒரு அங்கே ஒரு ப்ளஸ், அது அது முடியாத ஒரு விஷயத்தை அவர் செய்திருக்கிறார் என்றது ஒன்று, அவர்களுடைய ஆர்வம் மதிக்கப்பட வேணும். ரெண்டாவது, அவர்கள் இந்த முயற்சி எடுத்து செய்கிறார்கள், நல்ல முறையிலே செய்கிறார்கள், இல்லை என்றது இல்லை. ஆனால் இது வந்து அதோடையே முடியும். இப்போ உதாரணத்துக்கு திருக்குறள் போட்டி, திருக்குறளை ஒரு அதிகாரத்தை முழுக்க சொன்ன ஒரு பிள்ளை அதில் பயிர பரிசு பெற்றது என்றதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு அந்த மூணு மாதத்துக்கு முதல் பெற்றது என்று சொன்ன பிள்ளையை பிறகு சந்திக்கிற போது திருக்குறளை சொல்லுங்கன்னா இல்லை இப்போ மறந்து போச்சு. அப்போ அது உள்ள மனசுக்குள்ளே வாங்குறோண்டா இல்லை, பாடமாக்கின சில விஷயம் குறைஞ்ச ஒரு திருக்குறளாக சொல்லக்கூடியது என்றது இழக்கப்பட்டிருக்கு. அப்போ அது வந்து ஒரு வகையில் அது இப்போ ரெண்டாவது ஒரு புத்தக ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கடந்த பிறகு ரெண்டாவது ஒரு புத்தக வெளியீட்டிலையும் விஎன் மத முதலாவது இதில் சொன்னவர் பார்த்தீங்களா, எங்களோட மாணவர்கள் இன்னும் தமிழ் ஆர்வத்தோடையும் திறனோடையும் இருக்கிறார்கள் என்றதை சொன்னார். ரெண்டாவது ஒரு இதில் அவரே சொன்னார், ஆனால் என்னென்றால் இது ஒரு ஆரோக்கியம் என்றது இல்லை. இது இப்போ வந்து உண்மையில் எங்களுடைய தமிழில் உள்ள திறன் குறைவடைஞ்சு கொண்டு போகுது. அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் இதுவும் இல்லாமல் போகிறத நோக்கித்தான் போகிறோம்ன்றது விளங்குது என்று அவரே சொன்னார். அப்போ நிலைமை அதுதான். என்னென்றால் எப்படி இங்கே இருக்கைக்குள்ள எங்களோட பிள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியுமன்றது ஒரு அலங்கார விடயமோ, அங்கே முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு எங்களோட பிள்ளைக்கு தமிழும் தெரியும் என்று சொ அப்போ தமிழ் ஒரு அலங்கார பொருளாக மாற்றப்படுதே தவிர தமிழ் எங்களுடைய வாழ்க்கை என்ற உணர்வோடு வரையில்லை. அது ஒரு அலங்கார பொருளாகத்தான் இருக்குது. அந்த வகையில் மாணவர்கள் என்றால் அங்கே தமிழ் மொழி இல்லை ஒரு சித்தி பெற்றிருந்தால் அதுக்கண்டு ஒரு மதிப்பு இருக்குது.
உயர்கல்வி தே தேட தேவைக்கு. அப்போ அதனாலேயும் அல்லது இது ஒரு அலங்கார பொருள் என்ற வகையிலையும் பார்க்கப்படுதே தவிர உண்மையில் தமிழ் உணர்வு அல்லது தமிழ் பற்று அல்லது தமிழ் இப்போ திருக்குறளை உலக வாழ்வுக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய இலக்கியம் என்றதில் திருக்குறளுக்கு நிகராக நீங்கள் எதையுமே சொல்ல முடியாது. ஆனால் அந்த உணர்வோடு திருக்குறள் அங்கே பார்க்கப்படுதுன்றது இல்லை. அது ஒரு ஆடம்பர பொருள், அவ்வளவுதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவுக்கு கொடுக்கும் ஆதரவை பொறுத்து இதன் தொடர்ச்சி வீடியோக்களை எதிர்காலத்திலே பதிவிட இருக்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.